ஒரு வகுப்பில் பாடம் எடுக்கிறதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன் அப்போ தான் பிள்ளைங்க ஆர்வமாக கேட்பான் அதுக்காக நாளைக்கு ராமாயணம் பாடம் உகப்படலாம் நடத்தணும் போகிறேன் நாளைக்கு ராமாயணம் நடத்த சொல்லி சொல்லிட்டேன் இன்றைக்கி நடத்துறதுக்கு போனோம்னா நான் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவேன் ராமாயணத்தை ஒரு புள்ளைகளுக்கு வேடிக்கையாக இருக்கணுமேங்கிறதுக்காக சொல்லுவேன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் அவருக்கு ராமாயணம் ரொம்ப நல்லா தெரியும் ராமாயணம் ஏ டு இசட் ஃபுல்லாக தெரியும் ஆனால் அவர்கிட்ட உள்ள கெட்ட குணம் என்னான்னா எல்லார்ட்டையும் அதை சொல்லி சொல்லி டெஸ்ட் பண்ணுவார் ராமனோட அம்மா பேர் என்னடாம்பார் தெரியலனா இது கூட தெரியா முண்டான் அப்படிம்பார் அவர் ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்தில் கிராமத்தில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் நாலாம் வகுப்புகளை போய் ஒரு கேள்வி கேட்கிறார் டே தம்பி எந்திரா ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருடா ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாரு அவனுக்கு ராமாயணம் தெரிஞ்சால் ராமம் உடைச்சான்னு சொல்லுவான் அவனுக்கு ராமாயணத்துக்கு சம்பந்தமே இல்லை அவன் சொன்னான் நான் உடைக்கலை சார் அப்படின்னா நான் நீ உடைக்கலையா ஜனகனுடைய வில்லை நான் உடைக்கலை சார் வாத்தியாரை திரும்பி பார்த்து கேட்குறார் ஏயா என்ன ஏ பாடம் எடுத்துகிற ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருன்னு கேட்குறேன் நான் இல்லைங்கிறான் அம்னா அதுக்கு வாத்தியார் சொன்னார் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் சார் அவன் ரொம்ப நல்ல பிள்ளை எதையுமே உடைக்க மாட்டான் சார் சில உள்ள ஸ்லேட்டுக்கு லைட்டு வாங்கிட்டு இருந்தால் உடச்சிக்கிட்டே போய் இவன் பாருங்கள் ஒன்றாவது வாங்கின ஸ்லேட்டு இன்னும் வச்சுருக்கான் நல்ல பிள்ளை சார் அவன் இவன் உடைச்சான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னான்னு கேட்ட அடைப்பாவி பையன்தான் இப்படி இருக்கான்னு வாத்தியார் இப்படி இருக்கிறாரு நினச்சிக்கிட்டு ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு போகிறான் யோ உங்கள் பள்ளிக்கூடத்தில் நாலாவில் போனேன் பையனை கேட்குறேன் நான் இல்லைங்கிறான் வாத்தியாரை கேட்டால் அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான் நல்லா வாங்குறாரு என்னையா பள்ளிக்கூடம் இது அப்படின்னா ஹெட் மாஸ்டருக்கும் அந்த வாத்தியாருக்கும் ரொம்ப நாள் அவர் வாங்கல் இதை வச்சு அவர் வேலையை முடிச்சிடலான்னு நினச்சி அவர் முடிவு பண்ணிட்டார் அது என்ன சார் அந்த பைய உடச்சிருக்கான் இல்லைங்கிறான் வாத்தியாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரா நீங்கள் எழுதி வைங்க சார் எவன் தான் உடச்சானு கண்டுபிடிச்சிருவோன்ட்டான் இவருக்கு பைத்தியமே பிடிச்சி போடும் போல வீட்டு பையன் இப்படி இருக்கான் வாத்தியார் அப்போ இருக்கார் ஹெட் மாஸ்டர் இன்னும் மோசமால இருக்கிறார் அப்படின்ட்டு தாங்கலை அவருக்கு இவர் இன்னும் கிளம்பி போகிறார் அவருக்கு மேல் அதிகாரி இருக்கார்ல டிஇஓ மாவட்ட கல்வி அதிகாரி அவர்கிட்ட போய் சொல்லிடலான்ட்டு போனார் மாவட்ட கல்வி அதிகாரி என்ன பண்ண ஏய் வெயிலில் கிளம்பி வந்திருக்கியே என்ன விஷயம் வேர்த்து ஊத்துது இப்போ எங்கே வந்தேன் நீ ஆஃபீஸுக்கு ஏன் சார் சரி நாங்கள் போனேன் கேள்வி கேட்டேன் பையன் எப்படி சொல்கிறான் வாத்தியார் இப்படி சொல்கிறான்னு சார் அதுக்கு டிஓ சொல்கிறாரு யோ உன் எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே வேலையாக போச்சியா அவன் அதை உடைச்சான் இவன் இதை உடச்சான் இதே ரிப்போர்ட்டாக இருக்குது ஆமாம் இந்த காலத்தில் வர்ற சாமான் எது தான் ஸ்ட்ராங்காக இருக்கு ஏதோ கை தவறி போட்டு உடைச்சிருப்பான் போல இருக்குது அதுக்கு நீ பெருசாக எடுத்துகிட்டு வர்ற பய புரோக்கன் லிஸ்ட்டில் போட்டுட்டு போகாமல் இது ஒரு பெரிய விஷயம்னு வந்துட்டியானது பார்த்தான் இருக்கிறதுல நம்ம தான் பைத்தியக்காரன் எல்லாருக்குமே தெரியல தெரிஞ்சு வச்சிருக்கிறது நாம் ஒரு ஆள் தான் பைத்தியக்காரன் போல இருக்குன்ட்டு அவரால் அதுக்கு முன்னே முடியல வீட்டுக்கு விட்டார் வீட்டில் போய் இப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான் பொண்டாட்டி வந்து கேட்டாங்க அந்த அம்மா ஏங்க ஆஃபீஸுக்கு போனீங்க சீக்கிரம் வந்துட்டீங்களே நான் அப்படி ஏண்டி கேட்குறேன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பையன் சொல்லி டிஓட்ட போனால் அந்த ஆள் இப்போ வர்ற சாமான் எதுதான் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாரு இந்த மாதிரி இருக்குடி அப்படின்னான் இது கூட வாங்க தெரியலேன்னா அந்த அம்மா உனக்கு தெரியுமான்னு கேட்டான் என்னங்க எனக்கு தெரியுமான்னு கேட்குறீங்க எனக்கு தெரியாதா ஜனகனுடைய வில்லில் உடைச்சது நம்ம பக்கிரசாமி சிட்டியார் தானே அப்படின்ட்டான் அது ஏடா பக்கிரசாமி செட்டியார்னு பார்த்தா அந்த ஊரில் ராமாயணம் தெருக்கூத்து போட்டுருக்கான் அதில் ராமராக நடிச்சவரும் பக்கிரசாமி செட்டியார் அந்த அம்மா அதை ராமர்னு மறந்துட்டு பக்கிரசாமி செட்டியார்னு நினச்சிக்கிட்டு ஜனங்களுடைய வில்ல படைச்சது பக்கிரசாமி செட்டியார் தான்ச்சு இந்த மாதிரி அந்த காலத்தில் ராமாயணம் தெரியாமல் இருந்தாங்கடா இப்போ இப்படி இருக்குன்னு இந்த கதையை சொல்லுவேன்ல இதை சொல்கிறேன் அன்னைக்கு வழக்கமாக சொல்கிற கதை தான் சொன்னேன் சொல்லி முடிச்சுட்டு பாடம் நடத்த ஆரம்பித்தாச்சு அப்புறம் பார்க்குறேன் அங்கே ரெண்டு பகுள உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அது எப்போவும் முடிஞ்சு போச்சு அதுக்கு ஏண்டா இப்போ சிரிக்கிறானுன்ட்டு சீரியஸாக சொல்லிகிட்டு இருக்கும்போது சிரிக்கிறானு இல்லைன்ட்டு ஏன்டா சிரிக்கிறீங்க என்ன வேணாம் சார் நீங்கள் நீங்கள் குகனை பற்றியே நடத்துங்க சார் எதுக்கடா இப்போ சிரிக்கிற என்னடா என்ன ஒன்றும் இல்லை சார் நான் சொன்னேன் அவங்ககிட்ட இன்றைக்கி ஐயா ராமாயணம் நடத்த போகிறாரடான்னு சொன்னேன் அதுக்கு அவன் இப்போ நீங்கள் சொன்ன கதையை அப்படியே சொன்னான் சார் இதை சொல்லுவார் பாருன்னா பார்க்குறேன் நீங்கள் அதே சொல்கிறீங்க அப்படின்னா அவனை எதிர்த்து பார்த்தா மூணு வருஷமாக என் கிளாஸில் படிக்கிறான் நம்ம நினச்சிக்கிட்டு சொல்கிறோம் சினிமா பார்க்க போது ஒன்று செய்வோம் உட்காந்துருப்போம் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான் அவன் சாதாரணமாக இருப்பான் கதாநாயகி என்ன பண்ணுவா அப்படியே கிணத்துல ஏறி உளுந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவாள் அந்த கதாநாயகி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்க அப்படியே ஐயோ உளுந்துருவாளோ என்னமோ நினச்சிக்கிட்டு அப்படி நாக்காலில் முன்னாடி வந்து உட்காந்துருவேன் அப்படி உட்கார்றபோது பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான் ஐயோ நல்லா உட்காரியா நல்லா உட்காரியா ஏன் என்ன ஏன் பறக்குற இல்லையா தற்கொலை பண்ணிக்குவா போல இருக்கையா வருத்தமாக இருக்கு எனக்கு நல்லா உட்காரியா அவள் ஒன்றும் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க மாட்டான் உட்கார் என்ன அப்படின்னு மாட்டாங்கிறேன் இப்போ ஒருத்த வந்து காப்பாற்றுவான் பாரு அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவன் வந்து காப்பாற்றுருவான் எப்படியா இவ்வளோ கரெக்டாக சொன்னேன்னா நான் பார்த்தேன் பார்த்தேன்ல இந்த சினிமா வாங்குறான் அங்கே எப்படி பார்த்தவனுக்கு பக்கத்தில் நம்ம உட்காரப்படாதோ அதே மாதிரி நாம் பாடம் நடத்துகிற கிளாஸில் ஃபெயிலானவன் இருக்கக்கூடாது இருந்தான்னா கொஸ்டின் பேப்பரை அவுட் ஆக்கிற மாதிரி நம்ம சொல்ல போடலான்னு சொல்லிக்கிட்டேப்பான் இது நமக்கு அதில் கிடைச்ச ஒரு புது பாடம் அது வேறு ஒன்றும் இல்லை இப்போ பெரிய ஆளாக இருக்கலாம் அவனுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல சார் ஐசக் நியூட்டன் யாருங்க புவி ஈர்ப்பு விஷயையே கண்டுபிடிச்சாரு ஆப்பிள் வந்து விழுந்தது நம்ம கதையெல்லாம் சொல்கிறோம் அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு அவருக்கும் தெரியாதுங்கிறது அவர் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று காட்டுறார் அவர் பூனை வளர்க்குறார் அந்த பூனை தான் கடைசியில் அவர் கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் எரிச்சு விட்டுடுது அந்த பூனை வளர்க்குற போது அந்த ஆண்டேருந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக செவத்தில் ஒரு ஓட்டை விடுன்னு சொல்கிறார் ஒரு கொத்தனார் வந்து ஓட்டை விடுறார் அப்புறம் அவர் சொல்கிறார் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஓட்டை ஓடுனார் எதுக்குன்னா பூனை அது வழியாக வரும் குட்டி இது வழியாக வரும்னார் கொத்தனார் கேட்டான் ஏங்க பூனை வர்ற வழியில் குட்டி வராதான்னு அடா ஆமான்னு புவி ஈர்ப்பு விஷய கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு பெரிய ஓட்டையில் சின்ன பூனை வர முடியுங்கிறது தெரியல பார்த்தீங்களா யாருக்கு எது தெரியும் நம்ம சொல்ல முடியாது நமக்கே என் மனைவிக்கும் எனக்கும் ஒரு நாள் ஒரு போட்டி வந்துட்டு என்ன தெரியுமா நான் சொன்னேன் அவள்கிட்ட சும்மா வாய் கொழுப்பாக ஏதாவது பேசுறது மாட்டிக்கிறதா எக்ஸாம் வேறு ஒன்று உனக்கு காய்கறி வாங்க தெரியலேன்னு சொன்னேன் ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால் சொத்தை முத்தலெல்லாம் வாங்கிட்டு வந்தார் நீங்கள் அரிஞ்சு போட்டிருக்கேன் பாரு எவ்வளவு கத்திரிக்காயை பாதி பாதியாக அரிஞ்சு போட்டிருக்கே சொத்தை கத்திரிக்காயை வாங்கியிருக்க முத்த கத்திரிக்காயை வாங்கியிருக்கிற காசு கூட கொடுத்து வாங்குகிற கடையில் தெருவில் வர்றவன் உன்னை ஏமாற்றி போடுறான் என் மனைவி அது வருத்தவில்லை அர்த்தவில்லை நல்லதுங்க எனக்கு தெரியல இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே நீங்கள் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து எப்படி வாங்கணுங்கிறத காட்டுங்க சரி ஞாயிற்று வந்தாங்க வாங்கிட்டு வந்துடுவோமே அப்படின்ட்டு போனோம் போனால் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிற முதல் கடையே என்கிட்ட படித்தவங்க ஒருத்தன் காய்கறி கடை பரவாயில்லையே பரவாயில்லையன் காய்கறி கடையாவது வச்சானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பா என்ன ஐயா வாங்க நீங்கள் வரவே மாட்டீங்க வந்திருக்கீங்க உட்காருங்க அப்படின்னா ஒரு ஸ்டூல் எடுத்து போட்டு ஐயா உட்கார விடான்னா தினத்தந்தி பேப்பரை கையில் கொடுத்து படிங்கன்ட்டான் என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கன்னா நான் எழுதிட்டு போனேன் லிஸ்ட்டை எடுத்து கொடுத்தேன் ரெண்டு தேங்காயின்னு போட்டேன் இப்போ தேங்காய் எடுத்து ரெண்டு தேங்காயை வைக்க வேண்டியது தானேங்க வைக்க மாட்டேங்கிறான் அவன் தேங்காய் எடுக்கிறான் காது கிட்ட வச்சு இப்படி ஆட்டுறான் ஆடுதான்னு பார்க்குறான் அப்புறம் ஒரு முத்து முட்டுறான் முத்தலாம் இருக்கான்னு பார்க்குறாரா முத்துறான் தூக்கி போட்டான் அது அவனுக்கு பிடிக்கல ஐயாவுக்கு இந்த காயை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தூக்கி போட்டான் சார் ஒரு நூறு காயை எடுத்து ஆட்டுறான் முட்டுறான் தூக்கி போட்டுறான் கடைசியில் ஒரு ரெண்டு எடுத்து வச்சான் வெண்டைக்காய் கத்திரிக்காய் கொத்தாருங்க என்னமோ போட்டு எல்லாத்தையும் போட்டு பையில் கொடுத்து நூற்றம்பது ரூபா கொடுக்கா கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தவொன்னே என் மனைவி முதல்ல சட்னிக்கு தேங்காய் எடுத்தா இருக்குது உடைச்சவனே அங்கேருந்து கொண்டு வந்து என்கிட்ட அப்படி காட்டு அந்த ரெண்டு மூடியை எடுத்துருந்து நல்லா வாங்கியிருக்கீங்க நல்லா வாங்கியிருக்கீங்கிறான் போன இடத்துல நல்லா வாங்கியிருக்கீங்க நான் உங்களை தேங்காய் தானே வாங்கிட்டு வர சொன்னேன் நல்ல இளநியாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க நான் சத்திக்கு தானே வாங்கிட்டு வர சொன்னேன் வழித்து சாப்பிட்லாம் போல் இருக்க இளநி வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காதுங்கண்ணா ஓங்கி தலையில் இருக்க இதைத்தான் ரொம்ப நேரம் தேடி எடுத்துருக்கான் இந்த பள்ளி படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சமயத்தில் கடுமையாக பேசிவிடுவோம் அந்த ஆத்திரத்தை வச்சுக்கிட்டே இருப்பான் எப்படிரா இவனை பழி வாங்குறேன்னு பார்ப்பேன் நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது வீட்லேயாவது வாங்கி கொடுப்போம்னு சொல்லி நமக்காக தேடி தேடி எடுத்தாம பாருங்க அந்த இலசு கிடைக்கல புத்தலாக போது எல்லாம் தூக்கி போட்டுட்டு இலசாக பார்த்து கொடுத்துருக்கேன் எனக்கு வருத்தமாக போச்சு இப்படியே கணத்தில் கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன் காய்கறி அறிய ஆரம்பித்த மனைவி அங்கேருந்து வந்து வருத்தப்படாதீங்க தேங்காய் இலசா வாங்கிட்டமேனு வருத்தப்படாதீங்க கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல முத்தலா தான் வாங்கியிருக்கீங்க நான் என்ன அர்த்தம் உனக்கு காய்கறி வாங்க தெரியல தேங்காய் இலசா வா வாங்கியிருக்கேன் முத்தலா வாங்க வேண்டியதை இலசா வாங்குற இலசா வாங்க வேண்டியதை முத்தலா வாங்குற நீ எல்லாம் ஏண்டா என்னை வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குற கேள்வி தானே நமக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியலையே எங்கேயோ போகிறோம் என்னமோ சொல்கிறோம் என்னமோ ஆய்கிறோம் ஓய்ங்கிறோம் இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறது நமக்கு தெரியல சில நேரங்களில் வீட்டில் பேசுகிற பேச்சை கேட்டோம்னா நமக்கு அற்புதமாக இருக்கும் நான் எப்போமே என் வீட்டில் வெளியில் புறப்படும் போது வெளியில் ஊருக்கு இருக்க எங்கேயாவது போகிறேன்னா விடிய காலம் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் புறப்படுவேன் என் மனைவியை எழுப்பி விடுறதே இல்லை நானே எழுந்திரிச்சி வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வருவேன் வர்ற வழியில் எங்கேயாவது காப்பி இருக்கும் பிடிச்சிட்டு நான் மட்டும் வந்துடுவேன் ஏன்னா அவங்கள எழுப்பி விட்டு எல்லாம் செய்ய சொன்னால் நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம் வீட்டில் ஏரியான்றோம் அதுக்காக நம்மளே இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கோன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு துணி மணிலாம் எடுத்து நானே வச்சுக்கிட்டு வந்துடுவேன் ஒரு நாள் அந்த மாதிரி எங்கேயோ போகிறதுக்காக நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன் என் மனைவி எனக்கு காப்பி போட்டு கொண்டு வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு இது நடக்காதே என்ன நீ எப்படி அப்படின்னா இல்லை நேற்று ராத்திரி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி இருந்தீங்கல்ல நாலு மணிக்கு புறப்படணும்னு அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் நீ ஏஞ்சி நம்ம குளிர் நேரமாக இருக்க ஒரு காப்பி போட்டு கொடுப்போம்னு தான் போட்டேன் எனக்கு ரொம்ப பிரியமாக இருந்துச்சு நேற்றே பாலை எடுத்து வச்சுருந்தேன் அதில் காப்பி போட்டேன் அப்படின்னா சரின்னு ஆற்றி குடிக்கிறதுக்காக ஆற்றினேன் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு நாய் வளர்க்குறோம் நல்ல நாய் நான் எது சாப்பிட்டாலும் அதுக்கு பிடிக்காது லொல்லு லொல்லு கற்றுது நான் காப்பி நான் அது கொடுக்காமல் குடிக்கிறேன்ட்டு கற்றுது நான் என் மனைவிகிட்ட கூப்பிட்டு சொன்னேன் நாய் கத்துது என்னை குடிக்க விடாது போல இருக்கு இந்த பால் மிச்சம் வச்சிருக்கே அதெல்லாம் எடுத்து நாய்க்கு ஊற்றவான்னு கேட்டேன் உள்ளார இருந்து என் மனைவி சொன்ன செய்தி என்ன தெரியுமா ஊற்றி விடாதீங்க நாய்க்கு பழைய பால்லாம் ஊற்றுனா வயிற்றுக்கு ஆவாதுன்ட்டான் நான் கேட்டேன் நாய்க்கு கூட ஆபாதியாக எனக்கு கொடுத்தேன்னு கேட்டேன் நாய்க்கு ஆகும் உங்களுக்கு ஆகும் ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டாம் இது வேறு அது வேறன்ட்டா ஆனால் அப்பவும் நாம் வந்து அதில் வருத்தப்பட்டுக்காம நயமாக பேசுகிறாளே மனைவின்னு செஞ்சு சந்தோஷப்பட கற்றுக்கிட்டோம்னா எது நினைக்கிறோமோ அது நடக்கும் உலகம் இப்படி தான் இதுதான் உலகம் இதில் இப்படி தான் நடக்கும் அதுக்காக நாம் வருத்தப்பட்ட எந்த பயனும் இல்லை என்று நினைத்து நம்முடைய வாழ்க்கையை எப்போ நலமாக நடத்துகிறோமோ அப்போதான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாகவும் சுகமாகவும் இருக்கும் ஐயோ இது நடக்கலையேன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை இப்படி நடக்கும் வேறு ஏதாவது புதுசாக ஒரு நன்மை வந்தாலும் சேரும் அதையும் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை இப்படி இருப்பது தான் உலகம் இந்த உலகத்தில் இதெல்லாம் இப்படி தான் நடக்கும் ஆகையினாலே வேற ஒன்றும் நம்ம கவலைப்படாமல் இதில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் நான் ஒரு தலைப்பாக ஆக்கி நினச்சது நடக்கும் நினைக்காததும் நடக்கும் எதிர்பார்க்காம அதே நடந்தாலும் நடக்கும் என்று ஔவையார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னடியே அதை சொல்லி வைத்திருக்கிறார்கள் ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை என்பது எதிர்பார்த்தபடி நடப்பதல்ல எதிர்பாராததும் நடக்கும் வாழ்க்கையில் நான் தெரிந்து கொண்டது இது வரைக்கும் என்னன்னு கேட்டால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும் இல்லாததை நினச்சி வருத்தப்படக்கூடாது எதது இருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படணும் எதது இல்லையோ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை பூரா சோகமான வாழ்க்கையாக போயிடும் அவ்வாறு போகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் சிறந்த வாழ்க்கை நிறைய பேர் இருக்கீங்க இவ்வளவு அமைதியாக கேட்பீங்கன்னு நான் நினைக்கல இவ்வளவு அமைதியாகவும் அப்பப்போ ஆரவாரம் பண்ணி கை தட்டி அப்படிலாம் பேசுகிறவனை உற்சாகப்படுத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை நான் எதிர்பாராத வகையில் இது நடந்துச்சு நினையாத முன் வந்து நிற்பினம் நிற்கும் நான் இது நடந்தது இதை பார்த்தவொன்னே எனக்கு என்ன தெரியுமா ஒரு ஆசை வருது இன்னொரு ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவோமா சிரிக்கிறார் அதுக்கு தான் பேசாமல் இருக்கக்கூடாதுங்கிறது பேசியிருந்தோம்னா இந்த ஆள் முன்னாடியே முடிச்சிருப்பான் அப்படின்னு ஆனால் நான் அப்படி பேச மாட்டேன் ஏன்னு கேட்டால் அமெரிக்காவில் நடந்தது எனக்கு தெரியும் அமெரிக்காவில் ஒருத்தன் காலையில் பத்து மணிக்கு பேச ஆரம்பித்தான் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பேசணும் எவ்வளோ நேரம் பேசியிருக்கான் மூணு மணி நேரம் பேசினான் பேசிவிட்டு சொன்னால் இனிமேல் விஷயத்துக்கு வருவோம்னா அவன் ஒன்றும் பயந்துட்டான் இன்னமும் தான் விஷயம் சொல்ல போகிறாரா அப்போ இவ்வளோ நேரம் என்ன சொன்னார் விஷயம் இல்லாமலே மூணு மணி நேரம் பேசுகிறான்னா இவன் விஷயத்தை எவ்வளோ நேரம் பேசுவான் அப்படின்னா நம்ம ஊர் மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டான் பார்த்தீங்களா அமெரிக்காவில் ஒரு ஆள் எழுந்தான் மேடைக்கு வந்துட்டான் பேண்ட்டு பாக்கெட்டில் கையை விட்டு எடுக்கிறான் இவ்வளோ பெருசு துப்பாக்கி எடுத்து இப்படி வச்சான் பேசுகிற வரை பார்த்தான் பேசுகிறவனுக்கு கை காலெலாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு தட இந்த மாதிரி வேண்டானா சொல்லு நிறுத்திடுறேன் அதுக்கு அதுக்கு துப்பாக்கி பைக்க ஓ பேசியா ஒன்றை சுட மாட்டேயா நீ பேசு இன்னும் துப்பாக்கி விஜய நான் தான் சொல்லிட்டேன்ல ஒன்றை மாட்டேன் நீ பேசுன்னு சொ விஷயத்துக்கு வந்திருக்கிற விஷயத்தை பேசு அப்புறம் எதுக்கே துப்பாக்கியை வச்சு நிற்கிறேன் ஒன்றை சுடுறதுக்கு இல்லடா பாவி நீ என்ன பண்ணுவ ஒன்று ஒரு பேசாலன்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார் பாரு அவர் எங்கே இருக்காருன்னு தேடுறேன் இப்போ நான் இதுக்கு மேலேயும் பேசுனா யாருக்கு ஆபத்து வரும் முருகனுக்கு ஆபத்து வரும் இதுக்கெல்லாம் ஆபத்து வரப்படாதேங்கிறதுனால தான் இன்னும் இந்த அளவில் நிறைவு செய்கிறேன் நன்றி